பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரோகிணி வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து செகண்ட் டைம். ஸோ விஜயா வந்து வச்சு வெளுக்க போகிறாங்க. இந்த விஷயம் மட்டும் உண்மை மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா அவ்வளோதான், காலி ஆகிடுவாங்க ரோகிணி. ஸோ வந்துட்டு மலேசியாவில் வந்து வந்துட்டு முத்துக்கு தெரிஞ்சவங்க வந்து வீட்டுக்கு வராங்க. நீங்கள் மலேசியாவா, என்னோட மருமக கூட மலேசியாவில் தான் இருக்காங்க அப்படி சொன்னோன்னே யார் அப்படி சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோகிணி போய் நின்ற உடனே என்ன ரியாக்ஷன் வரும், என்ன கொஷின் கேட்பாங்க, இது எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து ரோகிணியோட திறமை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். டேரக்டர் சார் வந்துட்டு இதுக்கும் ஏதாவது ஒரு சாக்கை வச்சிருப்பாரு, ஏதாவது சொல்லி வந்து ரோகிணி வந்து தப்பிச்சிருப்பாங்க. ஒரு வேளை ஒரு வேளை ரோகிணி வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ரோகிணி அசிங்கப்படுத்த விட விஜயா தான் வந்து ரொம்ப அசிங்கப்படுவாங்க. ஸோ முத்துவும் மீனா வந்து வச்சு செய்வாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது. ஒரு சைட் பார்க்கும்போது ரோகிணியை பார்க்க பாவமாக தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு உண்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த மலேசியா இல்லை அந்த பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது அப்படின்றது ஒரு விஷயமும் சீக்கிரமே தெரிய வரும். ஸோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மனோஜ் வந்து ரோகிணியை ஏற்றுப்பாங்களா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒருவேளை ரோகிணியை வந்துட்டு வெறுக்கிற மாதிரி கொண்டு போனாலும் அப்பயும் வந்து மீனாவும் முத்துவும் தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.